விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் முதலியார்பட்டி தெருவில் பத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த நூறு ஆண்டுகளாக சிவராத்திரி அன்று நள்ளிரவில் வெறும் கையினால் கொதிக்கும் நெய்யில் அப்பம் சுடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருவது வழக்கம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் இந்த பகுதியில் வசிக்கும் முத்தம்மாள் என்கிற தொண்ணூத்தி இரண்டு வயது மூதாட்டி மற்றும் கோவில் பூசாரிகள் எரியும் விறகு அடுப்பில் நெய்யை கொதிக்கவிட்டு அதில் பனைவெல்லம் கலந்த அரிசி மாவினால் செய்யப்பட்ட அப்பங்களை கொதிக்கும் நெய்யில் போட்டு கரண்டியை பயன்படுத்தாமல் வெறும் கையால் அப்பத்தை எடுத்து சுற்றி நின்ற ஏராளமான பக்தர்களை ஆச்சரியப்பட வைத்தனர். மேலும் கொதிக்கும் நெய்யை எடுத்து இக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நெற்றியில் பூசிவிட்டு அப்பத்தை பிரசாதமாக வழங்கினர். இந்நிகழ்ச்சியை நள்ளிரவு நேரத்திலும் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் கண்டு களித்தனர். மகா சிவராத்திரி அன்று முத்தம்மாள் என்கிற மூதாட்டி கடந்த ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக அப்பம் சுட்டு வருகிறார். இதற்காக நாற்பது நாட்களாக விரதமிருந்து அப்பம் சுடுவது குறிப்பிடத்தக்கது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்று சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்தனர். அங்கு வரும் பக்தர்கள் கோவில் வளாகத்தில் உள்ள நெய் விளக்கு ஏற்றும் இடத்தில் நெய் விளக்கேற்றி வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் கோவிலுக்குள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் முண்டியடித்து செல்வதால் கோவில் வளாகம் முழுவதும் பக்தர்களின் தலைகள் மட்டுமே வெளியில் தெரியும் அளவிற்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் உள்ளே செல்லும் பக்தர்கள் நடராஜ பெருமான் மற்றும் வரதராஜ பெருமாள் ஆகிய சுவாமிகளை தரிசனம் செய்து மனமுருகி வேண்டி செல்கின்றனர். மேலும் கூட்ட நெரிசல் ஏற்படும் என்பதை ஒட்டி கோவில் பொது தீட்சிதர்கள் இருபுறமும் கட்டைகள் அமைத்து பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்காமல் இருக்க பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவனை வழிபடுவதற்கும் தியானிப்பதற்கும் மிக சிறந்த நாள் சிவராத்திரியாகும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதியன்று இரவு சிவராத்திரியாக கருதப்படுகிறது. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி நான்கு கால பூஜைகளாக சிவபெருமானுக்கு நடத்தப்படுகின்றது. சிறப்புகள் வாய்ந்த மகா சிவராத்திரி திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஸ்ரீ திரிபுராந்தீஸ்வரர் திருக்கோவிலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக இரவில் நவகலசங்கள் வைத்து அர்ச்சனை ஹோமம் நடைபெற்றது. நிறைவாக பூர்ணாகதியும் அதனைத் தொடர்ந்து கலவங்களுக்கு மகா அரத்தியும் காண்பிக்கப்பட்டது. ஹேதம் நிறைவடைந்ததை அடுத்து முதல் கால பூஜைகள் நேற்றிரவு ஒன்பது மணிக்கு துவங்கியது. மூலவரான திரிபுராந்தீஸ்வரர், கோமதி அம்பாள் மற்றும் கோவில் உள்பிரகாரத்தில் அருள்பாலித்து வரும் மகாதேவர் ஆகியோருக்கு மாப்பொடி, மஞ்சள், திரவியம், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், விபூதி, பன்னீர், சந்தனம் போன்ற வாசனை பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது.
நிறைவாக கும்பநீர் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சிகப்பு வஸ்திரம் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. மகாதேவருக்கு அர்ச்சனை நடைபெற்று பஞ்ச புராணம் பாடி மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இரவு முழுவதும் பக்தர்கள் சிவனை வழிபடுவதற்கேற்றவாறு கோவில் பிரகாரத்தில் மகா மிருத்யுஞ்சய ஜெபம் ஜெபித்துக் கொண்டும் ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை சிறுவர்கள் பெரியவர்கள் எழுதி கொண்டுமிருந்தனர். தீட்சை பெற்ற சிவனடியார்கள் சிவலிங்க அபிஷேகம் செய்தனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு அனைத்து சிவாலயங்களிலும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் ஒன்று திரண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த ஆண்டு தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக சிவாலயங்களில் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஐஸ்வர்யாய நமः.
समर्पयामि.
ராவணாய நமः, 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 நமः,
பார்வதி பரமேஸ்வராய நமः.
புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
பவாய தேவாய சர்வாய தேவாய.
पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पुष्पान् भवति चन्द्रमा वा अपां पुष्पो वा पुष्पवान् प्रजावान् पुष्पान् भवति यदेवं वेद योपामान् सर्वाय देवाय नमः ईशानाय देवाय नमः पशुपते देवाय नमः रुद्राय देवाय नमः रुद्राय देवाय नमः भीमाय देवाय नमः महदेव देवाय नमः महादेवाय नमः।
நாகராஜனான வாசுகியும் இன்னும் சில பாம்புகளும் மகா சிவராத்திரி இரவில் முதல் காலத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலிலும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்திலும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரத்திலும், நான்காம் காலத்தில் நாகூரிலும் வழிபட்டு பலனடைந்ததாக தல புராணங்கள் கூறுகின்றன. கலியுகத்தில் சிவபெருமான் நாகராஜனுக்கு நான்காம் காலத்தில் காட்சி கொடுத்த ஸ்தலமாக விளங்குவது நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளி அம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ நாகநாதர் திருக்கோவில். பிரசித்தி பெற்ற நாகூர் சிவன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இங்குதான் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்கும் அந்த அதிசயம் அரங்கேறியது. இந்த கோவிலில் பின்னை மரம் தல விருட்ச மரமாக விளங்குகிறது. சுயம்புவாக தோன்றிய மரம் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மரத்தின் அடியில் நாகநாதர் சுயம்புவாக தோன்றியுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மகா சிவராத்திரியில் நான்காம் காலத்தில் இந்த தலத்தில் உள்ள இறைவனை ஸ்ரீ நாகராஜன் வழிபட்டு மோட்சமடைந்தார் என வரலாறு கூறுகிறது. அந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் தலவிருட்ச மரத்தில் சுமார் ஆறு அடி நீளம் கொண்ட நாகராஜர் சட்டை உரித்து சென்றுள்ளார். இந்த காட்சியை கண்ட பக்தர்கள் மகா சிவராத்திரிக்கு எம்பெருமானை தரிசனம் செய்ய வந்து சென்றுள்ளார் என்று நம்புகின்றனர். பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்த அற்புத காட்சியை மகா சிவராத்திரிக்கு வந்த பக்தர்கள் கண்டு மனமுருகி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு தர்மர சகன சமிதி சார்பில் பதினைந்தாவது ஆண்டாக சிவநாம பூஜை நடைபெற்றது. இதில் சிவபக்தர்கள் அம்மையார் குளக்கரையில் தங்கள் குடும்பம், தொழில்கள், மாணவர்கள் படிப்பு, திருமணம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் வேண்டி பக்தர்கள் களிமண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கம், ருத்ராட்சை, பூஜை பொருட்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் வழிபட்டனர். இதில் ஐயாயிரம் சிவபக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாக்களுக்கான ஏற்பாடுகளை தர்மர சகன சமிதி விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி திருநாளை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒரு நிகழ்வாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் நகர் தெப்பக்குளத்திலிருந்து பால்குடங்களை எடுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வலம் வந்தனர். நிறைவாக கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்தனர். பின்பு அம்மனுக்கு பக்தர்கள் சமர்ப்பித்து பால் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டன. நிறைவாக மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். மகா சிவராத்திரி நாடு முழுவதும் மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையார் பெரியநாயகி அம்மனுக்கு விபூதி, பால், சந்தனம், தயிர், எலுமிச்சை சாறு, மஞ்சள், அரிசி மாவு பொடி, திரவிய பொடி, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு முதல் காலம் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கார தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் தடுப்புகள் அமைக்கப்பட்டு கோவிலுக்குள் ஒரு வழி பாதையாக மக்கள் அனுமதிக்கப்பட்டனர். முதல் காலம் சிறப்பு அபிஷேகத்தினை தொடர்ந்து பனிரெண்டு மணி, இரண்டு மணி, நான்கு மணி என அடுத்தடுத்து நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. காரைக்கால் அடுத்து திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்று ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி ஸ்ரீ பிராணாம்பிகை அம்பாள் தங்க ரிஷப வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக நேற்று நள்ளிரவு மகா சிவராத்திரியை முன்னிட்டு மூலவருக்கு நான்கு கால சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட தங்க ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பிராணாம்பிகை அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு கோபுர தரிசனம் அளித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தர்பாரண்யேஸ்வரர் மற்றும் பிராணாம்பிகை அம்பாள் வீதி உலா நடைபெற்றது.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் மணப்பள்ளி கிராமத்தில் உள்ள அருள்மிகு பிரகநாயகி உடனுறை பீமேஸ்வரர் ஆலயத்தில் நேற்று மகா சிவராத்திரி தினத்தன்று கோவில் வளாகத்தில் இருநூற்றி எட்டு சிவலிங்க பூஜை நடைபெற்றது. இவ்விழா பனிரெண்டாம் ஆண்டாக இந்த கோவிலில் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்று வருகிறது. அப்போது கோவில் வளாகம் முன்பு பக்தர்கள் வரிசையாக அமர்ந்து பின் சிவலிங்கம் வைக்கப்பட்டு சிவலிங்கத்திற்கு விநாயகர் வழிபாட்டுடன் பூஜை துவங்கி ஆயிரத்தெட்டு சிவலிங்க நாமாவளி கூறப்பட்டது. பின்னர் சிவலிங்கத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கடைவீதியில் அமைந்துள்ள மன்மதீஸ்வரர் ஆலயத்தில் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த ஆலயத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோல மயிலாடுதுறை புனிகேஸ்வரர் ஆலயத்தில் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து மணப்பந்தல் கிராமத்தில் சிவாலயத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சிறுவர் சிறுமியர்கள் சிலம்பாட்டம், மான்கொம்பு, சுருள்பட்டை ஆகியவற்றை கொண்டு விளையாடி பொதுமக்களை வியக்க வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் கண்விழித்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள முல்லைக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ பாலகுருநாத சுவாமி திருக்கோவிலில் மகா சிவராத்திரி திருநாளை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட நவகலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து சுவாமியின் மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள், பழங்கள், பட்டு வஸ்திரங்கள் மற்றும் நவகிரக ஹோமங்கள் நடைபெற்று யாக குண்டத்தில் பூர்ணாகதி சமர்ப்பித்தனர். நிறைவாக கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் சுவாமி அம்மனுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. நிறைவாக சுவாமி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவிலில் புற்று வடிவில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று மயான கொள்ளை அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்றதில் தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயான கொள்ளையை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு எண்ணெய், சிகைக்காய், இளநீர், பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இன்று அம்மன் மயான காளி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மாசி பெருவிழாவானது நேற்று தொடங்கி பதிமூன்று நாட்கள் இக்கோவிலில் நடைபெறுவதால் மாசி தேரோட்டம் வருகிற நான்காம் தேதி நடைபெறுகிறது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் எண்ணூறுக்கு மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மயான கொள்ளையில் சில்லறை காசுகள், பழங்கள் மற்றும் விவசாயிகள் தங்கள் நிலங்களில் பயிரிட்ட காய்கறிகள், நெல்மணிகள் போன்றவைகளை படையலிட்டு சுவாமி மீது வாரி இறைத்து மயான கொள்ளையில் பக்தர்கள் ஈடுபட்டனர். புதுச்சேரி புதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் நாற்பதாம் ஆண்டு மாசி மாத அமாவாசை பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் மகா யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. கங்கையம்மன் குளக்கரையிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வந்து தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஜெயபாலன் என்கிற ஜெயமூர்த்தி, நாகலட்சுமி, சதீஷ் என்கிற முத்துகிருஷ்ணன், ஆறுமுகம், அருள்ஜோதி, சக்கரவர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே முடுக்கன் குளத்தில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அம்பலவாணர் சமேத சிவகாம சுந்தரி திருக்கோவிலில் மகா சிவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இக்கோவிலில் உள்ள சிவகாம புஷ்கரணி தீர்த்தத்தில் குளித்துவிட்டு அம்பலவாணரை வழிபட்டு ராவணனை திருமணம் செய்யும் பாக்கியத்தை மண்டோதரிக்கு சிவபெருமான் கொடுத்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை அம்பலவாணருக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடத்தப்பட்டு நான்கு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாசி மாத சிவராத்திரி திருநாளில் ஒரு நாள் மட்டும் சூரிய பகவான் தனது ஒளியை மூலவர் அம்பலவாணர் மீது செலுத்தி வழிபாடு நடத்தி வருகிறார். கோவில் முன்புறம் உள்ள நந்தி பகவானை சூரிய பகவான் தரிசித்துவிட்டு பின்னர் நேரடியாக சிவபெருமானை தரிசித்து வழிபாடு செய்துள்ளார். ஒவ்வொரு சிவராத்திரி நாளன்று சூரிய பகவான் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை தனது ஒளிக்கதிர்களால் அம்பலவாணரை ஆற தழுவி தரிசனம் செய்வார். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை சூரிய பகவான் சிவபெருமானை தரிசனம் செய்வதை ஏராளமான பக்தர்கள் நேரில் கண்டு தரிசனம் செய்துள்ளனர்.